Hello hi friends, நம்ம அப்படியே ரூமை வெக்கேட் பண்ணியாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா masinagudi பக்கத்தில் வந்துட்டோம். அதாவது masinagudi மெயின் டவுன் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு நம்ம தங்கியிருந்த பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வரும் கிட்டத்தட்ட masinagudi டவுனுக்கும் அதுக்கும். ஃபுட்டுலாம் கிடையாது, ஃபுட்டு வேணால் இங்கே தான் வரணும் நம்ம பார்த்தீங்கன்னா. அதேமாதிரி தங்குற இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்கும்பாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எப்பொழுதுமே ரூமை பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு போய் தங்குங்க, அதான் நல்ல பெஸ்ட்டு உங்களுக்கு. அதேமாதிரி இதான் வந்து முதுமலை போகிற ரோடுங்க, அது மெயின் ரோடு. இது லெஃப்ட்டில் சிங்கார போகிற ரோடு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இங்கே ஹோட்டல் பார்த்தீங்கன்னா அதிகம் கிடையாது masinagudiயில் வந்து உங்களுக்கு கம்மி தான் ஹோட்டல்லாம் வந்து. டீ கடை, ஸ்நாக்ஸு, அது பேக்கரி கடை, அதெல்லாம் நிறையா இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. ஆமாம், இங்கே வரவங்க பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஸ்நாக்ஸு அது மாதிரி சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. முக்கால்வாசி சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கடை தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன கடை இருக்குது. அவங்கள்ட்ட நீங்கள் வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்கன் ஒன்றா சிக்கன் வாங்கி கொடுத்தீங்கன்னா மீன், அது மாதிரி இங்கே நிறையா கடை இருக்குது பார்த்தீங்கன்னா. அது நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க உங்களுக்கு சூப்பராக. உங்களுக்கு எப்படி கேட்குறீங்களோ அதுக்கு மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க உங்களுக்கு. அது தனியாக சார்ஜ் பண்ணிப்பாங்க உங்களுக்கு. இப்போ நம்ம எங்கே சாப்பிட போகிறோம்னா இந்த சிங்கார ரோட்டில் உள்ள Indra mess தாங்க, அங்கே தான் போகிறோம் சாப்பிட்றதுக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா. அங்கே ரூமை செக் அவுட் ஆகிட்டு வரதுக்கு லேட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா. இங்கே இனிமேல் சாப்பிட்ணும் பார்த்தீங்கன்னா பசிக்குது வேறு, என்ன சாப்பிட்றதுன்னு தெரில. அழகாக வெஜ் மீல்ஸ் தான் சாப்பிட்லான்னு இருக்கேன். சரிங்க, அப்படியே உள்ளே போய் சாப்பிடுவோம் என்னன்னு கேட்டுட்டு. சரிங்களா, வாங்க அப்படியே உள்ளே போவோம். சின்ன கடை தான் இது. இங்கே கேட்டதுலேயே இந்த கடை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சாப்பிட்றதுக்கு. ஃபுட் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே உட்காந்து சாப்பிடுவோம் போயிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளேஸஸ்லாம் போட்டிருக்காங்க. டீ என்ன ரேட்டு, காஃபி என்ன rate, roast, puri, kuska, chicken biryani, chicken biryani நூற்றி இருபது, சிக்கன் சில்லி சிக்கன்னா எழுபது ரூபா போட்டிருக்காங்க. கொத்து பரோட்டா எல்லாமே இருக்குது. சரி வாங்க நம்ம அப்படியே உட்காந்து சாப்பிடுவோம். சாப்பாடு இருக்கா? சரி, வெஜ் மீல்ஸ் ஒன்று கொடுங்க.
Veg meals
veg meals ஒன்று. ஆமாம்,
உங்களுக்கு
நம்ம நேற்று தான் கூடலூர் பார்த்தீங்கன்னா வீனஸ் மெஸ்ஸுன்னு ஒன்று ஹோட்டலில் வீனஸ், அங்கே தான் சாப்பிட்டோம். அது வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வெஜ் மீல்ஸ் சாப்பிட்றோங்க. சரிங்களா, இது மாதிரி தட்டில் கொடுத்துட்றாங்க. காய் ஒரு கூட்டு இருக்குது, ஊறுகாய், சாதம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு ஓரளவுக்கு.
சாம்பார்
நல்லா பிசைஞ்சு போகணும் நம்ம சாதத்தை. சாம்பாராண்ணா கொஞ்சமாக இருந்துங்க, பாதி கரண்டி ஊற்றுங்க, போதும் போதுண்ணா.
சாம்பார்
இது ஆம்லேட் இருக்கா?
ஆம்லேட் இருக்குது. ஆம்லேட் ஆஃப் ஆயில் கலக்கி
ஆம்லேட் ஒன்று கொடுங்க, ஆம்லேட் ஒன்று போடுங்க. சாம்பார் நல்லா சாம்பார் நல்லா பிசைஞ்சுப்போம்.
ஆம்லேட்.
மோர் பார்த்தீங்கன்னா சாம்பார் பார்த்தீங்கன்னா வீட்டு சாம்பார் மாதிரி இருக்குங்க. அப்படியே நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. காய் என்ன காய் இது? என்ன என்ன காய்?
சார் அது புடலங்காய் சார்.
புடலங்காவா?
ம், புடலங்காய் கோஸு.
என்னங்க கோஸு?
புடலங்காய் கோஸு.
ஓகே ஓகே, புடலங்காய் கோஸுங்க.
ம்.
டவுட்டாக இருந்துச்சு புடலங்காய் மாதிரி. இன்னும் நீட்டமாக நம்ம இதில் கட் பண்ணி போடுவாங்க. இந்த ஹோட்டல் வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டுருக்காங்க, நல்லா இருக்கு நம்மளே. இது பார்த்தீங்கன்னா கீரை கூட்டு,
எங்கே கொண்டாங்க சார்?
இதுவுமே நல்லா இருக்கு. என்னது என்ன வேணாம், காய் வேணாம் போதும்.
இதில் காய் எல்லாம் நிறையா இருக்கும். காய்.
காய் கேட்டாப்புல காயெல்லாம் வேண்டான்ட்டோம் நம்ம. சாம்பார் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது டேஸ்ட்டு. கொஞ்சமாக ஊற்றுங்கண்ணா போதும், அரை கரண்டி ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சம் போதும் போதும் போதும். பாருங்க, முருங்கைக்காய்லாம் இருக்குது, முருங்கைக்காய், கத்திரிக்காய், இது ஒரு காய் போட்டிருக்காங்க. ஏதாவது என்ன காயின்னு தெரியல. அது இது வாழைக்காய்,
Paytm payment ரூபாய் one hundred and ninety.
இது வாழைக்காய் போல இருக்குங்க. வாழைக்காய் எல்லா காயும் போட்டிருக்காங்க.
ஆமாம், இங்கே எப்பவுமே அஞ்சு வகை காய் சார் சாம்பார்.
சாம்பாருக்கு அஞ்சு வகை காய் போடுவீங்களா சாம்பாருக்கு?
அஞ்சு வகை காய் போடுவோம், எப்போவுமே போடுவோம்.
ஓகே ஓகே சரி. அவங்க காயே போட மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு வகை காய் போடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லியிருந்தேன், அது வந்துருச்சு நமக்கு. அது இப்படி வச்சுப்போம் இங்கே. அடுத்து ஆம்லேட்டு, அது வந்துருச்சு சாப்பிட்றதுக்கு. சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்குது.
இது கருவாடு குழம்பு. ம், சார்.
சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து கடிப்போம் நம்ம ஃபஸ்ட்டு. நல்லா சூடாக இருக்குது. அப்படியே சுட சுட போட்டு எடுத்து வராங்க நமக்கு. பா பாருங்க, பா ஆவி பறக்குது அப்படியே.
எந்த வண்டி? வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. நான்
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா அப்படியே
ஏ ரெண்டு வேணாம், அதை ரெண்டை வச்சு சில்லி சிக்கன் இருக்குல்ல நம்மகிட்ட.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா நிறையா பீஸ் இருக்குங்க.
சில்லி சிக்கன் எல்லா மசாலா நம்மகிட்ட உண்டுல்ல.
கிட்டத்தட்ட ஒரு சின்ன சின்னதாக ஒரு பத்து பீஸ் கொடுத்துருக்காங்க.
ஏன் அதில் வாங்காம விட்டீங்களா? வந்து போயிட்டாங்களா கேட்குறாப்புல என்ன.
கொஞ்சம் மீடியம் சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பீஸ் இருக்குது.
நான் வரும்போது சாப்பிட்டு போயிட்டாங்க.
பா பாருங்க, ம்
சிக்கன் மசாலா இல்லைங்களா?
கூடவே ஆனியன் லெமனாக கொடுத்துருக்காங்க.
சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வரட்டும். ஆ, அவன் நான் வரும்போது சாப்பிட்டு
அடுத்தது பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு இருக்குங்க. நம்ம வந்து ஃபுல்லாக ட்ராவலில் இருக்கோம், அதனால் கருவாட்டு குழம்பு வேணான்ட்டு சாதத்தை நல்லா பிசைஞ்சு ரசம் சாப்பிடுவோம். ரசம் மோர்னா டம்ளரில் கொடுத்துட்றாங்க. ரசத்தை போட்டு நல்லா பிசைவோம். பிசைஞ்சிட்டு அப்படியே அந்த காய் இருக்குது பாருங்கள், புடலங்காய் தூக்கி உள்ளே போடுவோம். காயை வேஸ்ட் பண்ணக்கூடாது இன்றைக்கும், சரிங்களா? அதனால் தூக்கி உள்ளே போட்டு அந்த முட்டையும் தூக்கி உள்ளே போட்டுருவோம். போட்டு முட்டை புடலங்காய் காய் அப்படியே ரசத்தை போட்டு சாப்பிடுவோம். ம் நல்லா இருக்கும் நம்மளே. அது இந்த புடலங்காய் காய் இந்த ரசம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உண்மையிலே. ப்ளஸ் சிக்கனையும் சேர்த்து அடிப்போம் அப்படியே. போதும், கொஞ்சமாக தயிர் மட்டும்
சிக்கனு ஃபிஷ்
நல்லா பிசைஞ்சுப்போங்க. பிசைஞ்சிட்டு தயிரை போட்டு சாப்பிடுவோம், சரிங்களா?
புஷ்பா சொல்லமா என்ன என்ன
என்ன ஒன்றா காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறோம், அதனால தான் பயந்துட்டு சாப்பிட வேண்டியதாக இருக்குது.
அவன் கூப்பிடவே இல்லை பாரு, மூணு மணி ஆகுது.
நமக்கு வந்து தயிர் வந்துடுச்சுங்க. அப்படியே தயிரை போடுவோம் அப்படியே.
அவன் ஏதாவது நியூஸ் எடுத்து போயிடுவான்.
இந்த வர வர வர
உப்பு இருக்கா?
நியூஸ் எடுத்து போயிடுவான், இல்லைன்னா போயிடுவான்.
ஓகே ஓகே, உப்பு நம்ம போட்டுக்க மாட்டோம். ரசம் கொஞ்சம் இருக்குது, அதை அப்படியே குடிப்போம், சரிங்களா?
அதெல்லாம் வேண்டாம், நீ எதுக்கு அவர்கிட்டயும் கெஞ்சிட்டு நான் சொல்கிறேன். பூ கொடுத்து சொல்லியாச்சு, வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை போய் வாங்கிக்கோ. எவ்வளோ கொடுக்கணும்னு மட்டும் சொல்லிடுங்க.
போர்டு எழுதி விட்டுரு வேண்டாம். பூசாரி என்பது வார வாரம் பூ வாங்கிட்டு வரவும்.
ரசம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது ரசம். தயிரை போட்டு பிசைவோம் ஃபஸ்ட்டு. நல்லா
என்ன எழுதி விட்டுற வேண்டியது.
தயிர் நல்லா பிசைஞ்சா தான் வரும். இங்கே பாருங்கள், இந்த கீரை கூட்டத்துக்கு தான் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா
பூசாரி தாங்கள் திரு விழாக்குழு என்பது பொருள் வைத்துக் கொள்ளாத நிலையில் தாங்கள் நேரடியாக போய் கொடுக்கணும்.
காயை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல,
அதெல்லாம் வேணாம் சாமி.
அப்படியே போட்டு விட்டுரும்.
வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சு சாப்பிடுவோம், சரிங்களா?
அகிலித அகில்கிட்ட சொல்லி அவனையும் சொல்ல சொல்லிடுவோம். இல்லைன்னா புட்டாட்ட சொல்லி அவன் புட்டா சொல்ல மாட்டான்.
வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா காற்றடிக்குது, இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா வேர்க்குதுங்க அப்படியே.
அவனையும் சொல்ல சொல்லியா நான் முந்தா லைட் இல்லைன்னொடனே கசூர்காரன் சொல்லி கசூர்காரன் கொண்டு வந்தானா.
நீ யாருன்னு கேளு, நீ
ம்.
செம்மையாக இருக்குது தயிர் வந்து.
அவனை போய்
நம்ம வீட்டில் சாப்பிட்டோம்ல அதே மாதிரி தான் இருக்குது.
திடீர்னு சொன்னான்னா ஒன்று.
நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாச்சுங்க. இங்கே பாருங்கள், எதுவுமே வேஸ்ட் பண்ணல, வெறும் தட்டு தான் இருக்குது. இது முருங்கைக்காய் வந்து முத்தலாக இருந்துச்சு, அதனால் வச்சாச்சு. மற்ற எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு பாருங்கள் எல்லாமே. ஃபைனலாக ஃபைனலாக வந்து மோர் குடிப்போம் அப்படியே. அப்பா இல்லை இஞ்சி கொத்தமல்லிலாம் போட்டிருக்காங்க மோரில்.
ம் நல்லா இருக்கு. இல்லை சோறு கீரை.
ஓகேங்க, நல்லா சாப்பிட்டாச்சு.
நல்லா டேஸ்டா இருக்கு. இந்தாங்க சாமி.
ஓகேங்க, நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சரிங்களா? நூற்றி அஞ்சா? அது சாப்பாடு ஒன்று, தயிர் ஒன்று, ஆம்லேட் ஒன்று, சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்று,
ஆம்லெட் ஒன்று, சிக்ஸ்டி ஃபைவ்.
நூற்றி அறுபத்தஞ்சா? சரி ஓகே. அப்பாடி வெளியே வந்தாச்சுங்க. வெளியே வந்தோன்னே பாருங்கள், நல்லா காற்றடிக்குது. உள்ளே ஃபேன்லாம் இருக்குது. நான் கிளைமேட்டு வெளியில் கூலிங்காக இருக்குது, அதனால் உள்ள ஃபேன்லாம் போடல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு பாருங்களா, நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா சாப்பாடு ப்ளஸ் கருவாட்டு குழம்பு, மீன் குழம்புலாம் இருக்குன்னாங்க. நம்ம வந்து சைவ சாப்பாடு தான் சாப்பிட்டோம். சைவ சாப்பாடு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ், அடுத்தது ஆம்லேட்டு, தயிர் எல்லாம் சேர்த்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான். இங்கே வராங்க முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊட்டி மலை ஏறணும் ஃபுல்லாக, இப்படி செங்குத்தாக இது கல்லட்டி பாதை. இந்த பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட்டு, ஏழு கிலோமீட்டர் ஃபாரஸ்ட்டு. அதுக்கு அந்தாண்டே ஃபாரஸ்ட் தான் உங்களுக்கு. கூடலூர் கூடலூர் போனீங்கன்னா ஃபாரஸ்ட்டு, இந்த பக்கம் போனீங்கன்னா பண்டிப்பூர், அதுவும் ஃபாரஸ்ட் தான் உங்களுக்கு. அதனால் வந்து முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா ஏதாச்சும் ஒன்று வயிற்றுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு என்ன பண்ணுவாங்க, அதனால் சாப்பிட மாட்டாங்க. நம்ம காலையிலேருந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம், வேலை பார்த்துட்டு இருக்கோம், அதனால் பசி தாங்க முடியல சாப்பிட்டோம். அதுவும் இந்த மீல்ஸ்லாம் இங்கே கிடைக்குமான்னு நிறைய நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்காக இந்த வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. இது எந்த இது இது வந்து எந்த விதமான ப்ரொமோஷன் வீடியோ கிடையாதுங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.